Land promoter. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். Chris land promoter. நாகர்கோவிலிருந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டரில் ஒரு பழைய வீடு விற்பனைக்கு இருக்குது. அந்த வீட்டில் உள்ள மரங்கள் செடிகளை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த வீட்டில் அமைஞ்சிருக்கு மீட்டரை நீங்கள் பார்க்குறீங்க. இபி கரண்ட் வசதி இருக்குது, பைப்பு வசதி இருக்குது. பைப்பில் தண்ணி டேங்கு பாய்ஞ்சி அதில் உங்களுக்கு மோட்ரு செட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வீடு கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஒன்றே முக்கால் சென்ட் இடம். மொத்தம் ஒன்றே முக்கால் சென்ட் இடம் கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. பாதை உங்களுக்கு ஆறு அடி பாதை இருக்குது. ரோட்டில் இருந்து இந்த வீட்டில் இருந்து பார்த்தா மெயின் ரோடு உங்களுக்கு தெரியும். சப் ரோடு, தார் ரோடு தான். ரொம்ப பக்கத்தில் சுற்றி எல்லா இடமும் வீடுகள் தான் இருக்குது. ரெண்டு ரூம் இருக்குது, ஒரு சின்ன கிச்சன் வச்சுருக்காங்க, சின்ன டாய்லெட்டு. அப்படி சின்ன பட்ஜெட்டில் இன்றைக்கி நாகர்கோவிலில் டவுன்லேருந்து கரெக்டாக ஆறு கிலோமீட்டரில் சீயோன்புரம் சொல்லக்கூடிய ஊர் பகுதியில் தான் நமக்கு இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் பதினோரு லட்ச ரூபா கேட்குறாங்க வீட்டுக்காரங்க. சில பட்டா லேண்டு உங்களுக்கு மின்பக்கம் இடம் இருக்குது, காலி மனை இருக்குது உங்களுக்கு. மாடியில் உங்களுக்கு தர ஓடெல்லாம் போட்டு சின்னதாக ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு வீடு இன்றைக்கி. இது ஒரு பழைய வீடு தான். வீடியோ நல்லா பார்த்துட்டு பதினோரு லட்ச ரூபா வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க. நீங்கள் வீட்டை வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம ரேட்டு கேட்டு நம்ம வாங்கிக்கலாம். இதே போல் அதிகமான வீடியோ வீடு நம்ம போட்டுருக்கோம். குறைஞ்ச பட்ஜெட்டில் போடுவோம். கன்னியாகுமரி மாவட்டத்திலே குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய வீடு தான் நம்ம கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் போட்டுட்ருக்கோம். ஏன் எதுக்குன்னா நம்ம எல்லாரும் இடம் வாங்கணும், எல்லாரும் வீடு வாங்கணும், அந்த நோக்கத்தில் தான் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் நம்ம வச்சுருக்கோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் வழியாக உங்களுக்கு வீடு கட்டணும் நீங்கள் விருப்பப்பட்டாலும் இந்த இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இடம் இருந்துன்னா இடத்த வந்து பார்த்துட்டு உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்தவாறு அழகான வீடு கட்டித்தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். நன்றி, வணக்கம்.